Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
Taste Daily. Taste the Daily.
AIADMK இன்றைக்கு தலைவர்களாக இருப்பவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு பகுதியில தான் அவங்களுக்கான செல்வாக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமினா அவர் வந்து கன்னியாகுமரியில அவருக்கான செல்வாக்கு என்ன இருக்கு? அதே மாதிரி வந்து தங்கமணி வேலுமணிக்கு வந்து திருநெல்வேலியிலயோ மதுரையிலயோ செல்வாக்கு கிடையாது. ஃபார் that matter Sasikala அம்மாவுக்கும் அதுதான், ஓபிஎஸ்க்கு அதுதான். தமிழ்நாடு முழுவதும் தழுவிய செல்வாக்கு வைத்திருந்தவங்க எம்ஜிஆர் ஜெயலலிதாவும். அதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப தலைமை தான் வந்து அதை சரி பண்ணணும். திமுக வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே 2026 தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பூத் கமிட்டி வைஸ் வந்து யார் யாரு தமிழ்நாடு அரசு திட்டத்தால பயன்பெற்றவங்கிற டேட்டா கலெக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 வரப்போற தேர்தல் எந்த கூட்டணியும் இல்லாம தனித்து போட்டிட்டா கூட 35% ஓட்டு வேணுங்கிறதா அதோட கணக்கு. பூத் கமிட்டிங்கிறது ரொம்ப மைக்ரோ லெவல் வேலையை வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருச்சு. அது ஆளுங்கட்சி, அதிமுகவுக்கு எதிரணியில் இருக்கிற கட்சி. அப்ப இயல்பாக அதிமுக என்ன செய்ய வேண்டும்? மூணாவது அணி ஒண்ணு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. இப்போ 18% ஓட்டுனா 2014லயும் 18% ஓட்டு தான் பாரதிய ஜனதா பங்கு பெற்ற கூட்டணி. ஆனா 2014ல 2 இடம் ஜெயிச்சிருந்தாங்க. தருமபுரி 1, அதே மாதிரி நாகர்கோவில் 2. வர 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒன்னு 18% இல்லைன்னா அதுக்கு சற்று அதிகமாக 20% வராங்கன்னு வச்சுக்கோ. அப்ப 20% திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தானே. அப்ப திமுக எதிர்ப்புல முன்னிலை வைக்க வேண்டிய அதிமுகவோட வாக்கு வங்கியை தானே அவங்க ஷேர் பண்றாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய பிம்பம் இல்லைங்க. சரி, 2016ல ஜெயலலிதாமா ஜெயிச்சு கொடுத்த ஆட்சி தான் இது. 2017ல இருந்து இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை மெயின்டைன் பண்ணிட்டாரு. ஆட்சியை மெயின்டைன் பண்ணிட்டாருன்னா அதுல ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்களும் சேர்த்து தானே. அப்போ ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்களும் சேர்த்து தான் அவர் எதிர்கட்சி தலைவர். அப்புறம் கட்சிக்குள்ள பல குழப்பங்கள், பொதுக்குழு செயற்குழு கூடிச்சு ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா அது தேர்தலில் என்னமோ பிரதிபலிக்கலையே. அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் 3 பேரும் சேர்ந்து வந்து 30% நோக்கி போகலாம். இன்னொரு ஆபத்து இருக்கு, விஜயோட வருகை. அவர் எல்லா ஓட்டையும் தான் பிரிப்பாரு, திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிப்பாரு. அது இயல்பாக யாருக்கு போகணும்? அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் போகணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கு. தமிழகத்துல எல்லா கட்சிகள்லயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனா அதிமுகவினுடைய உட்கட்சி பூசல் தான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா எல்லாராலையுமே சொல்லப்படுது. என்னதான் சார் நடக்குது?
அரசியல் சாம்ராஜ்யங்களின் சரிவுக்கு காரணம் என்று எனக்கு ஒரு 35 வருட அனுபவத்துல 3 பாயிண்ட் நான் எப்போதுமே நினைப்பேங்க. ஒன்று, அந்த தலைமைக்கு ஏற்படுகிற பலவீனம். ரெண்டாவது, பொதுவான ஆதரவு சரிவு. இப்போ ஆதரவுங்கிறத டெமோக்ரஸில நீங்க வாக்கு வங்கின்னு எடுத்துக்க வேண்டியதுதான். மூணாவது வந்து உட்பூசல். இந்த மூணும் சேர்ந்தால் அரசியல் சாம்ராஜ்யம் சரியும்.
அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா வசீகர தலைமை அது இல்லை, அது அனைவருக்கும் தெரிந்தது. மீண்டும் அந்த வசீகர தலைமையை கொண்டு வர முடியுமா? அதுவும் முடியாது. அப்போ இயல்பாக கூட்டு தலைமை. காரணம், அதிமுக இன்றைக்கு தலைவர்களாக இருப்பவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு பகுதியில தான் அவங்களுக்கான செல்வாக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமினா அவர் வந்து கன்னியாகுமரியில அவருக்கான செல்வாக்கு என்ன இருக்கு? அதே மாதிரி வந்து தங்கமணி வேலுமணிக்கு வந்து திருநெல்வேலியிலையோ மதுரையிலையோ செல்வாக்கு கிடையாது. ஃபார் that matter Sasikala அம்மாவுக்கும் அதுதான், ஓபிஎஸ்க்கும் அதுதான். தமிழ்நாடு முழுவதும் தழுவிய செல்வாக்கு வைத்திருந்தவங்க எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும். அதுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப தலைமை தான் வந்து அதை சரி பண்ணணும். ஆனா அரசியல் தலைமை அது ஒரு கிறக்கத்துல இருக்கு, ஒரு மயக்கத்துல இருக்கு. உட்கட்சி பூசல் நீங்க கேள்வி கேட்ட மாதிரி அது இன்றைய தேதிக்கு அது கொழுந்து விட்டு எரியுது. அப்போ அரசியல் சாம்ராஜ்யத்தின் சரிவுக்கு இதெல்லாமே அஸ்திவாரம். தொடர்ந்து நீங்க பல கட்சியில் அதை பார்க்கலாங்க. இப்ப இயல்பாக அதிமுக தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொண்டு தன்னோட அரசியல் நகர்வுகளை மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ரெண்டு திராவிட கட்சி, திராவிட சித்தாந்தம் தான், பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக கூறிவிட்டார்கள். ஆனா வெற்றிக்கு வந்து அது மட்டும் பத்தாது. திமுக வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு முன்னாடியே 2026 தேர்தல் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பூத் கமிட்டி வைஸ் வந்து யார் யாரு தமிழ்நாடு அரசு திட்டத்தால பயன்பெற்றவங்கிற டேட்டா கலெக்ஷன் ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க. 2026 வரப்போற தேர்தல் எந்த கூட்டணியும் இல்லாம தனித்து போட்டிட்டா கூட 35% ஓட்டு வேணுங்கிறதா அதோட கணக்கு. பூத் கமிட்டிங்கிறது ரொம்ப மைக்ரோ லெவல் வேலையை வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருச்சு. அது ஆளுங்கட்சி, அதிமுகவுக்கு எதிரணியில் இருக்கிற கட்சி. அப்ப இயல்பாக அதிமுக என்ன செய்ய வேண்டும்னா உட்கட்சி பூசலை முதல்ல வந்து அவங்க களையணும். இப்ப அதிமுக ஒற்றுமை குரல், இது ஓபிஎஸ் இவங்கெல்லாம் சொல்றாங்க. அதிமுகவின் ஒற்றுமை குரல் அது இயல்பாக ஒரு கட்சியில ஒற்றுமை அவசியம்தான். எடப்பாடி பழனிசாமி கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்களை சேர்த்துக்கொள்ளவே மாட்டோம்னு அவர் உறுதியாக சொல்றாரு. அப்ப சேர்த்துக்கொள்ளவே மாட்டோம் அப்படின்னா ஓபிஎஸ்க்கு வந்து அவர் அதிமுக கொடியை கூட பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஸ்டே எல்லாம் வாங்கிட்டாங்க. அதே மாதிரியான ஸ்டே வந்து சசிகலா அம்மாவுக்கு வாங்கவே இல்லை. இந்த மாதிரியான சில அரசியல் போக்கு வந்து பலதரப்பட்ட சந்தேகங்களை வந்து இயல்பாக எழுப்பத்தான் செய்யும்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தலைவராகவே தொடர்ந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? ஏன்னா அதிமுகவுல எல்லாரும் சேர்ந்துதான் அவரை ஒரு பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கேள்வி இந்த நேரத்துல ஏன் எழுது?
அரசியல்னு வரும்போது இப்படியான கேள்விகள் சந்தேகங்கள் எழுப்பத்தான் செய்வாங்க. 80ல வந்துங்க எம்ஜிஆர் முதலமைச்சரானப்ப அண்ணா பத்திரிகை, எனக்கெல்லாம் வந்து அண்ணா தாய் தான் என்னோட பத்திரிகை பட்டறை.
எம்ஜிஆர் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்னு நாங்கள் கட்டுரை போட்டுக்கிட்டு இருந்தோம் 1980ல. கவுண்டர் இனத்தை சேர்ந்த கோவி செழியன் மாதிரியான ஐகானிக் லீடர்ஸ் வந்து அதுல வந்து எழுதிட்டு இருந்தாங்க. அதுக்கான ஆதாரங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. சிறு நூலாகவும் அதை வெளியிட்டிருக்கோம். புலவர் ராசுன்னு ஒருத்தர் எழுதுனது. அப்ப எம்ஜிஆர் கவுண்டரானா இல்ல, எல்லா ஜாதிக்கும் பொதுவானவர் தான். இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை பிரதிநிதித்துவப்படுத்துவதன் மூலமாக அந்த ஜாதிக்குள்ள செல்வாக்கு கூடுங்கிறது தான். இப்ப சசிகலாமா இயல்பாக முக்குலத்தோர் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். எடப்பாடி பழனிசாமி இயல்பாக கவுண்டரினத்தின் பிரதிநிதியாக கருதப்படுகிறார். இதெல்லாம் இயற்கை தான். அப்போ ஒரு தலைவர் எல்லாருக்கும் பொதுவானவர் தான். அதுல அதிமுகவோ இல்லை எந்த கட்சியுமே வந்து ஒரு ஜாதி கட்சியா இருந்தா ஜெயிக்கவே முடியாது. பாமக ஜாதி முத்திரை இருக்கு, என்ன ப்ராப்ளம்? இப்போ வன்னியர் தொகுதி வன்னியர் கேண்டிடேட் தான் எல்லாரும் போடுவாங்க. பாமகவும் வன்னியர் கேண்டிடேட் தான் போடும். அப்ப நான் வன்னியர் ஓட்டு வாங்கினா தானே அந்த கட்சி ஜெயிக்க முடியும். அப்போ குறிப்பிட்ட ஜாதியை பிரதிநிதித்துவப்படுத்திட்டீங்கன்னா பிற ஜாதி ஓட்டே போடாது. அப்போ இயல்பாக அதிமுக நீங்க சொல்ற மாதிரி அது இப்போ கவுண்டர் இனத்தவர்களால் தலைமையேற்று நடத்தப்படுகிற கட்சி அப்படின்னு ஆனா அதுவே அதிமுகவுக்கு கவுண்டர் ஓட்டு வங்கி அதிகம் உள்ள இடத்துல கூட வெற்றியை தராது. என்ன காரணம்னா நான் கவுண்டர் ஓட்டு போட மாட்டாங்க. அப்ப ஜாதி முத்திரை நல்லது இல்லை. ஆனா அதிமுகவோட இப்போ உதாரணமா அதிமுகல முக்குலத்தோர் பிரதிநிதிகள் நிறைய இருக்காங்க. இப்போ உதயகுமார் இருக்காரு, ராஜன் செல்லப்பா, எவ்வளவு பேர் இருக்காங்க, செல்லூர் ராஜு. ஆனா அவங்க ஐகானிக்கா இல்லை. அதாவது அந்த ஜாதி வந்து இவங்கெல்லாம் நம்ம தலைவர்கள்னு ஒத்துக்கிடணும்ல. இப்ப வன்னியர்கள் எத்தனையோ எல்லா கட்சியிலையும் வன்னியர்கள் இருக்காங்கல்ல, இருந்தாலும் டாக்டர் ராமதாஸ் அவர் தானே வன்னியர் இனத்தின் ஐக்கானா கருதப்படுகிறார். இந்த நுணுக்கமான வேறுபாடை வந்து இன்னமும் அதிமுக புரிந்து கொள்ளவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 2026 தேர்தல்ல அதிமுக விசஸ் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு போட்டி தான் நிலவும்னு இப்போ வரைக்கும் நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த கருத்துக்களின் அடிப்படையில பார்க்கும்போது அதிமுக பிரதான எதிர்கட்சியா வருமா அப்படிங்கறத கேள்விக்குறியா இருக்கும் போலயே சார்.
அந்த சந்தேகம் வந்துடும். என்ன காரணம்னு நான் சொல்றேன். இப்போ இன்னைய தேதிக்கு 3 கூட்டணி இருக்கு. பாரதிய ஜனதா கூட்டணி புள்ளி விவரங்களை எல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துல, வட தமிழ்நாட்டில் 1 2 3 3 இடத்துக்குள்ள அது இருக்கு. சில இடம் 2000 பூத்துல வந்து முதல் இடத்துல இருக்கு. 2000 பூத்து முதல் இடத்துல இருக்கு. 200 பூத்து ஒரு தொகுதினா 10 சட்டமன்ற தொகுதியில முதல் இடம். இன்னொரு 3000 பூத்துல வந்து 2000 இருக்கு. அப்ப அது ஒரு 15. ஆக 25 தொகுதியில வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல பாரதிய ஜனதா இருக்கு. அதிமுகவும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல, திமுகவும் இருக்கு. ஆனால் மூணாவது அணி ஒண்ணு வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகிறது. ஆஸ் it is 18% ஓட்டுங்க. இப்போ 18% ஓட்டுனா 2014லயும் 18% ஓட்டு தான் பாரதிய ஜனதா பங்கு பெற்ற கூட்டணிக்கு. ஆனால் 2014ல 2 இடம் ஜெயிச்சிருந்தாங்க.
தருமபுரி 1, அதே மாதிரி நாகர்கோவில் 2. இப்போ அந்த 2 இடம் ஜெயிக்கல. ஆனா 18% மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. 18% வாக்கு வங்கியை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாரதிய ஜனதா தலைமை அந்த கூட்டணிக்கு. அப்போ வர 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒன்று 18% இல்லைன்னா அதுக்கு சற்று அதிகமாக 20% வராங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ 20% திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி தானே. அப்போ திமுக எதிர்ப்புல முன்னிலை வைக்க வேண்டிய அதிமுகவோட வாக்கு வங்கியை தானே அவங்க ஷேர் பண்றாங்க. அப்ப இயல்பாகவே அதிமுக பிரதான எதிர்கட்சியா வராதுங்கிற சந்தேகம் வந்து வாக்காளர்களுக்கு வரும்ல.
அப்போ இதெல்லாம் எப்படி சார் அதிமுக வரும் காலங்கள்ல இந்த பிரச்சனைகளை களைய போறாங்க? ஏன்னா ஏகப்பட்ட முரண்பாடுகள் தலைவர்களுக்குள்ளேயே இருக்கே சார்.
இருக்கு. ஏன்னா வெளியில வர செய்திகளை பார்க்கும்போது இயல்பாக அதிமுகல இப்ப இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ அடுத்த முறை ஜெயிக்கணும்னு நினைக்கத்தான் செய்வாங்க. கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணியில 70+ எம்எல்ஏ, அதிமுக மட்டும் 60+ எம்எல்ஏ நடப்பு சட்டமன்றத்துல. 60 பேருமே தங்க தொகுதியில திருப்பி ஜெயிக்க முடியுமா? இதானே யார் எந்த சராசரி அரசியல்வாதிக்கு உள்ள கணக்கு. அப்ப அவன் தொகுதியோட ஓட்டு வங்கியை தானே கால்குலேட் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ வட தமிழகத்துல ஓட்டு வங்கி நம்மகிட்ட எவ்வளோ இருக்கு, பாமக எவ்வளோ இருக்கு, பிஜேபிட்ட எவ்வளோ இருக்கு, எல்லாரும் ஒரு அணியில இருந்தா தான் ஜெயிக்க முடியும். இப்படி தானே வரும் இயல்பாக. அப்போ பிஜேபி வேண்டாம் அப்படின்னு அதிமுக முடிவெடுத்தாலும் அதுவும் பலருக்கும் இடைஞ்சலா தான் இருக்கும். ஈவன் தங்கமணி வேலுமணிக்கே இடைஞ்சலா தான் இருக்கும். பாமக வேணான்னு முடிவெடுத்தா அதுவும் இடைஞ்சலா தான் இருக்கும். உதாரணமா KP Munusamy, அப்போ வன்னியர் ஓட்டு வங்கி தேவைன்னுங்கிற கட்டாயத்துல இருப்பாங்க. பாமக இன்னைக்கு என்டிஏல இருக்கு, அதிமுக என்டிஏ விட்டு வெளியில இருக்கு, அமமுக என்டிஏக்குள்ள இருக்கு. அது அதிமுகவோட ஒரு ஓட்டு வங்கியை தான் அவங்களும் வச்சிருக்காங்க. அப்ப அதிமுக ஓட்டு வங்கி தானே இதுல சரிஞ்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பெரிய பிம்பம் இல்லைங்க. சரி, 2016 ஜெயலலிதாமா ஜெயிச்சு கொடுத்த ஆட்சி தான் இது. 2017ல இருந்து இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை மெயின்டைன் பண்ணிட்டாரு. ஆட்சியை மெயின்டைன் பண்ணிட்டாருன்னா அதுல ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்களும் சேர்த்து தானே. அப்போ ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்களும் சேர்த்து தான் அவர் எதிர்கட்சி தலைவர். அப்புறம் கட்சிக்குள்ள பல குழப்பங்கள், பொதுக்குழு செயற்குழு கூடிச்சு ஓபிஎஸ் வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஆனா அது தேர்தலில் இன்னமும் பிரதிபலிக்கலையே. 2021 நகராட்சி தேர்தல் அதுல பெரிய அளவு தோல்விதான் அது. அடுத்த மக்களவை தேர்தல் அதுவும் தோல்விதான். அப்ப என்ன பிம்பம் இருக்கு? அதிமுகங்கிற கட்சிக்கான பிம்பம் ரெட்டையில மட்டும்தான். எம்ஜிஆர், ஜெயலலிதா லிகசி. திமுக எதிர்ப்பாளர்களுக்கு ஓட்டு போடுவதற்கு அதிமுக ஒரு கட்சி. திமுக ஆதரவு ஓட்டு வங்கிங்கிறது 35% தானே இருக்குது. இன்னும் சொல்லப்போனா அதை விட குறைவாக கூட இருக்கலாம். அப்போ எதிர்ப்பாளர்கள் தானே நிறைய இருப்பாங்க. இப்போ 35% ஆவரேஜ்னு எடுத்துக்கிடுவோம், 65% எதிர்ப்பு. இந்த 65% ஓட்டு போடுறதுக்கு அதிமுக மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அது வேற விஷயம். ஆனா இப்போ பிஜேபி கூட வந்துட்டு இருக்கு.
அப்ப அதிமுக தானே பலவீனப்படுது. அப்ப எடப்பாடி பழனிசாமியோட பிம்பங்கிறது என்ன? எதுவுமே கிடையாது. இயல்பாக அவர் என்ன பிம்பம் வச்சிருக்கிறாருன்னா, அதிமுகவின் பொதுச் செயலாளர் மற்றும் இரட்டை இலைக்கு கையெழுத்து போடுகிற உரிமை. இதை தாண்டின அரசியல் அவர்கிட்ட கிடையாது. அப்போ தங்கமணி, வேலுமணி, பிற தலைவர்கள் எல்லாரும் எடப்பாடி பழனிசாமியை ஈக்குவல் லீடராக தான் கருதுவாங்க இயல்பாக. செல்லூர் ராஜு யாரா இருந்தாலும் அதிமுக இன்னைக்கு பெயர் சொல்லக்கூடிய தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமியை நம்மில் ஒருவர். ஆனா அவர் பொதுச் செயலாளர், நான் அமைப்பு செயலாளர். ஜெயக்குமார் என்ன நினைப்பார், அவரு பொதுச் செயலாளருங்க, நான் வந்து இந்த போஸ்ட்ல இருக்கேன். கேபிஎம் என்ன நினைப்பார், அவர் பொதுச் செயலாளர், நான் வந்து துணை பொதுச் செயலாளர். அதாவது ஈக்குவல் ஃபுட்டிங் தான். அப்ப இந்த இடத்துல வந்து 2-3 டிசிஷன் அதிமுக எடுக்க வேண்டிய டிசிஷன். ஒன்று, எதிர்கால கூட்டணி. எதிர்கால கூட்டணினா இன்னைய தேதிக்கு தேமுதிக மட்டும்தான். தேமுதிக வாக்கு வங்கிங்கிறது சொற்பம், அது எல்லாருக்குமே தெரியும். அதை வச்சு தமிழ்நாடு பூராம ஆவரேஜா ஜெயிக்க முடியாது. அப்போ அதிமுகவும் தேமுதிகவும் சேர்ந்து இப்ப இருக்கிற 20% தாண்டி சட்டமன்ற தேர்தல் அதுல இயல்பாக வந்து சின்ன சின்ன தொகுதியா மாறிடும், சின்ன சின்ன ஓட்டு வங்கியா. அப்ப இயல்பாகவே அது வந்து 28%ஆவோ 30%ஆவோ மாறும். அதை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா அதுவுமே ஜெயிக்கிறதுக்கு போதாது.
2026 தேர்தல் நீங்க குறிப்பிட்ட மாதிரியே தேமுதிக இப்ப அதிமுக கூட்டணியில நல்லாவே இருக்காங்க. அவங்களுக்கு இடையேயான கூட்டணியில இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எதுவும் பெரிய அளவுல வெளியில தெரியல. அதே பட்சத்துல இரண்டு பெரிய முக்கிய கூட்டணிகள் இப்போ வெளியில இருக்காங்க. பாஜக கூட்டணி, திமுக கூட்டணின்னு இருக்காங்க. இது அப்படியே தொடருதுன்ற பட்சத்துல மூன்றாவது இடத்திற்கு அதிமுக தள்ளப்படுமே.
அந்த அபாயம் தான் நம்ம ஏற்கனவே நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் அதை பார்த்தோம்ல. மூணாவது இடத்துக்கு தள்ளப்படுறது, டெபாசிட் இழக்கிறது, அதெல்லாம் வந்துருதுல்ல. அப்ப அது வந்து அதிமுக மாதிரி ஒரு வளர்ந்த கட்சி, 72ல தொடங்கின கட்சி. அப்ப 72ல தொடங்கி இன்னைக்கு 50 வருஷத்தை தாண்டிருச்சு. இத்தனை முறை ஆட்சியில இருந்துட்டாங்க. அந்த கட்சிக்கு அது சரியா வராது இல்லையா, அவ்வளவு பெரிய சரிவு. இப்ப தேமுதிக ரொம்ப மைனர் பார்ட்னர். தமிழ்நாடு முழுவதும் அவங்களுக்கு கிளைகள் இருக்காங்கிறதே சந்தேகம் தான். விஜயகாந்த் காலத்துல இருந்ததுங்க. இப்போ வந்து அது படிப்படியா தேஞ்சிருக்கு. ஒரு சில பகுதிகளில் செல்வாக்கு இருக்கலாம், அந்த பகுதிகளில் அவங்க தான் சீட்டு கேட்பாங்க. எங்க செல்வாக்கு இருக்கோ அங்க சீட்டு அவங்க வாங்கிக்குவாங்க. அப்ப அதிமுகவுக்கு வெற்றிக்கு தேமுதிகவோட ஓட் டிரான்ஸ்பர் எந்த வகையில ஹெல்ப் பண்ணுங்கிறதெல்லாம் ரொம்ப கேள்விக்குறியான விஷயம். திமுக கூட்டணி உடையும், அதுல இருந்து காங்கிரஸ் கட்சி வரும், இதெல்லாம் ரொம்ப லாங் ஷாட். அரசியல்லாம் நடக்குமா நடக்காதான்லாம் நம்ம சொல்ல முடியாது. ரெண்டாவது, காங்கிரஸ் தேசிய கட்சி, தேசிய தலைமை முடிவு எடுக்கிறது என்னவோ அதுதான் வந்து தமிழ்நாடு தலைமை முடிவு எடுக்க முடியும். அப்போ திமுக கூட்டணியை விட்டு வெளியில வர்றதுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ராங் ரீசன் வேணும். ஆல் இண்டியா லெவல்லே இந்தியா அலையன்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணி கொண்டு போறாங்க. ஒரு எம்பி போராட்டமா இருந்தாலும் சரிதான், இல்லை வந்து மகாராஷ்டிரா தேர்தலில் அகிலேஷ் வந்து நான் இந்தியா கூட்டணி சொல்றதா இருந்தாலும் சரிதான், எதை நீங்க பாத்தீங்கன்னாலும் இந்தியா கூட்டணியை முன்னிலைப்படுத்துறாங்க. இந்தியா கூட்டணியில திமுக ஒரு அங்கம், அதிமுக கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்தியா கூட்டணி அதன் சார்பாக சட்டமன்ற தேர்தல்னு வரும்போது திமுக கூட்டணியிலிருந்து கட்சிகள் விலகுவதற்கான வாய்ப்பு இல்லை, இன்றைய தேதிக்கு இல்லைங்க. அப்ப அதிமுக இருக்கிற கூட்டணியை விஸ்தரிக்கணும். அப்போ இருக்கிற கூட்டணியில தேமுதிகவுக்கே அங்கீகாரத்தை இழந்துட்டாங்க அவங்க.
அடுத்த முறை அவங்க முரசு சின்னம் என்ன ஆக போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. பாமகவுமே அங்கீகாரத்தை இழக்கிறத நோக்கி தான் போறாங்க. இந்த தேர்தலே அவங்களுக்கு வந்துங்க எனக்கு ஒரு குழப்பம் தெரிஞ்சது என்னன்னா, அவங்களுக்கு இலையோட கூடிய மாங்கனி தான் அவங்களோட சின்னம். ஆனா விக்கிரவாண்டி தேர்தலில் இலையோட கூடிய மாங்கனியே நிக்கல, வெறும் மாங்கனி தான் நின்னுச்சு. அது அவங்களோட அதிகாரபூர்வமான சின்னமாங்கிறதுல எனக்கு பெர்சனலா ஒரு குழப்பம் இருந்துச்சு. இன்னும் அதுக்கான விளக்கம்லாம் நமக்கு கிடைக்கல. அப்ப இன்றைய தேதிக்கு சின்னம் உள்ள கட்சிகள்னு பாத்தீங்கன்னா திமுக, அண்ணா திமுக, புதிதாக வந்து இப்போ விசிக வரலாம். விசிகாவுக்கு இன்னும் அதிகாரபூர்வமான கடிதம் தேர்தல் ஆணையத்திலிருந்து கொடுக்கணும். நாம் தமிழர் வரலாம். அப்ப நாம் தமிழர் மட்டும்தான் வெளியில இருக்கிற கட்சி. அதை அதிமுக கூட்டணிக்குள்ள அவங்க கொண்டு வந்தால் அவங்களுக்கு ஒரு ஓட்டு இழப்பு வரும். ஏன்னா அவங்க கூட்டணியே இல்லைங்கிற ஒரு பேனர்ல தான் 8% வாங்கியிருக்காங்க. அப்போ கூட்டணி அரசியலுக்குள்ள போனாங்கன்னா அது குறையலாம். What ever it is, 8% எடுத்து பார்த்தீங்கன்னா கூட அதிமுக, தேமுதிக, நாம் தமிழர் 3 பேரும் சேர்ந்து வந்து 30% நோக்கி போகலாம். இன்னொரு ஆபத்து இருக்கு, விஜயோட வருகை. அவர் எல்லா ஓட்டையும் தான் பிரிப்பாரு, திமுக எதிர்ப்பு ஓட்டே பிரிப்பாரு. அது இயல்பாக யாருக்கு போகணும்? அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் போகணும். அப்ப அவர் வர்ற பிராக்மெண்டேஷன்ல என்ன ஆக போகுதுன்னே தெரியாது. அப்ப அதிமுகவை பொறுத்தவரையில் ஓட்டு வங்கியை உயர்த்துவதற்கான வழிமுறைகளை கடைபிடிக்கலைன்னா நீங்க சொல்ற மாதிரி 3வது இடத்துக்கு போற அபாயம் இருக்கு.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்பவே நன்றி sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS and remote sensing and more.
Taste Daily. Taste the Daily.